கடாரத்தரசன், அத்தியாயம் 44. நாகர் அருவி மாணிக்கம். சாமனின் கைகளை முறுக்கி பின்புறமாய் பிடித்தபடி நின்ற நித்திலன் குரல் கேட்டு திரும்பி பார்த்தான். அங்கே சோர்ந்து அமர்ந்திருந்த மித்ரா விரைப்புற்று வாய் பேச முடியா பொற் பதுமை போல நின்று கொண்டிருந்தாள். அந்த நிலையிலும் அவளது விற்புருவங்கள் வளைவுற்று நின்றமையும் கயல் விழிகள் காந்தல் மலராய் விரிந்து கிடந்தமையும் அவளது வியப்பின் அளவை சொல்லின. அவளது பார்வை சென்ற திக்கில் அருவிக்கு மிக அருகில் சிறு பந்தம் ஒன்றை ஏந்தியபடி வெகு வேகமாக வந்து கொண்டிருந்தார் அவர். ஆரிய காயங்களை காட்டிய வீர தழும்புகள் உடலை நிறைத்தன. வீரம் தவிர்த்து ஒருவித தெய்வீக அமைதியும் குடிகொண்டிருந்தது அவரது முகத்தில். ஒரு கையில் வாள், மிகவும் அழகான மேன்மை பொருந்திய பொற்பிடி வாள். மற்றையபடி இடை பற்றிய வெண்ணிறத்து நிலந்தோய் நெடுந்துகில் மட்டுமே பளிங்கு சிற்பம் அன்ன அந்த உடலை தழுவி இருக்க எந்த விதமான அரச தோரணையும் அலங்காரங்களும் அடையாளங்களும் இன்றி நின்ற போதும் தெளிவாக தெரிந்தது அவர் யார் என்பது. கண்ட நொடியில் தரையில் வீழ்ந்து பணிய தயாரானவள் ஒரு நொடியில் தன் மனதை மாற்றிக்கொண்டு ஓடிச் சென்று அவரை மறைத்து கொண்டு நின்றாள். தண்ணீர் சொட்ட சொட்ட நின்ற அவளது பார்வை நித்திலனை குறிவைத்திருக்க அவளது கையில் குறுவாள் தயாராக பளபளத்தது. பெண்ணே, என்ன இது? ஏன் இந்த போர்க்கோலம்? பின்னிருந்து அவர் திகைப்போடு கேட்கவும் அவள் மெல்லிய குரலில் இயம்பினார். மன்னிக்க வேண்டும், இவர் யார் என்று இது தங்கள். திணறியவளின் வாக்கியத்தை முடித்து கொடுத்தான் நித்திலன். தங்களை காக்கத்தான் அரசே என்று. நித்திலனின் பதிலில் திடுக்கிட்டாள் அவள். சிரித்தார் அவர். உங்களுக்கு இவர் யார் என்று தெரியுமா? நித்திலனை பார்த்து சந்தேகமாக கேட்டாள் மித்ரா. மண்ணில் கிடந்தாலும் முத்தின் மேன்மையை சொல்லி தெரிய வேண்டியதில்லை மித்ரா. பொலிவும் சிறப்பும் பார்த்தாலே புரியும் என்றவன் அவரை பார்த்து குனிந்து பணிந்தான். கடாரத்து மன்னர், ஸ்ரீ விஜய தேசத்தின் ஈடில்லா சக்கரவர்த்தி ஸ்ரீ ஸ்ரீ சங்கிரம விஜயோதுங்கவர்ம மகாராஜாவுக்கு சோழ வணிகனின் பணிவான வணக்கங்கள். நித்திலனின் பதிலில் இலகுவாக நகைத்தார் சங்கிரம விஜயோதுங்கர். முத்தின் மேன்மை, நீ தனஞ்சயரின் மகன்தானே? ஆம் என்று உன் முகமே சொல்கிறது. பேச்சில் உவமையும் பொருத்தமாய்தான் வருகிறது. உன் பெயர் கூட நித்திலன் தானே? அவர் தன்னை அடையாளம் கண்டு தன் தந்தையின் பெயரை சொன்னதை எண்ணி வியந்தபடி, ஆம், நித்திலங்குமரன் என்றான். தனஞ்சயர் உன்னை பற்றி அடிக்கடி குறிப்பிடுவார். நித்திலன் அவரை இனங்கண்டு கொண்டதையும் அங்கே அவரை கண்டதில் எந்த வியப்பும் காட்டாததையும் கண்ட மித்ராவின் முகத்தில் அதீத வியப்பு. அதைவிட வியப்பு அவனது பெயரை மன்னர் உரைத்தது. ஆனந்தம் ஏற்படுத்தக்கூடிய மர்மம் என்று நித்திலன் சொன்னது இவரைத்தானா?
இவள் இதை எதிர்பார்க்கவில்லைதான். ஆயினும் மித்ரா இன்னும் தன் நிலையிலிருந்து நகர்ந்தாளில்லை. நித்திலனின் ஒரு சிறு அசைவுக்கும் எச்சரிக்கை காட்டினாள். மன்னர் ஒரு கேலி புன்னகையுடன், ஏன் இந்த பதற்றம் மகளே? வாளை கீழே போடு. ஏன் தேவையென்றால் இந்த இளைஞனை வீழ்த்தும் அளவு துணிவும் வீரமும் கூட இந்த பழைய மன்னனுக்கு இல்லை என்று எண்ணிக்கொண்டாயோ? துணுக்குற்றவள் உடனே குனிந்து பாதம் பணிந்தாள். தயை கூர்ந்து மன்னித்துக் கொள்ளுங்கள் வேந்தே. அத்தகைய எண்ணம் எனக்கென்ன, இந்த ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யத்தின் புல்லினங்களுக்கும் கூட தோன்றாது என்பதை தாங்களே அறிவீர்கள். ஆனால் இவர் சோழ நாட்டு ஒற்றன் தெரியுமே, அதனால் என்ன கெட்டுவிட்டது இப்போது? மன்னரின் சிரித்த குரலில் திடுக்கிட்டவள் மீண்டும், இவரால் உங்களுக்கு ஆபத்து விளைந்தால்? அப்படியென்றால் அவன் பிடியில் இருப்பவன் ஒரு கடாரத்தான் தானே, அவனால் எனக்கு ஆபத்து இல்லை என்கிறாயா? பதில் பேச வழியின்றி இன்னும் வணங்கிய நிலையில் இருந்த மித்ராவை கண்டு முகம் கசங்கினார் சங்கிரமர். முதலில் எழுந்திரு மகளே, நான் இப்போது மன்னவனும் அல்ல, இந்த மரியாதை எனக்கு பிடித்தமும் அல்ல, எழுந்திரு. மன்னிக்க வேண்டும் அரசே, இப்போதைய அரசியல் நிலையே நிரந்தரமில்லை. ஏன் நாளையே கூட வேறு எதுவும் நடக்கலாம். தவிரவும் புதிய மன்னரென்று எத்துணை பேர் வந்தாலும் கடாரத்து மக்களின் நெஞ்ச சிம்மாசனத்தில் அமரும் தகுதி தங்களுக்கு மட்டுமே உரியது என்பது யாவரும் அறிந்த உண்மை. நித்திலனின் பேச்சில் அவரது சுந்தர வதனம் ஒரு நொடி கிரகணம் பீடித்தது போல சோபை இழந்து காணப்பட்டது. சினம் மின்னல் கீற்றாய் ஓடி மறைந்தது. அந்த சிறு கீற்றிலும் தெரிந்த வலிமை இவரை சினங்கொள்ள செய்வது கூட அறிவீனம் என்று உணர்த்திற்று. தகுதி! கடாரத்து கோட்டை மதிலில் மகரம் தொலைந்து வேங்கை சீறிய வினாடியிலேயே அந்த தகுதியும் தொலைந்து போய்விட்டது. மன்னன் என்ற பட்டம் பிச்சையாகத்தான் கிடைக்கும் என்றால் அதை என் சவமும் ஏற்காது. கசந்த குரலில் வந்தாலும் பிசிறற்று வந்த பதிலில் நித்திலன் அமைதியானான். அங்கே சாமனின் அசைவும் அரற்றலும் அதிகமாகவே அவரே தன்னிலை புரிந்தவராய் அவர்களின் பால் ஒரு குளிர் புன்னகையை வீசினார். முதலில் உள்ளே வாருங்கள், அருவி நீர் இந்த நேரத்தில் சீதளத்தை இழுத்து விட்டுவிடும். நித்திலங்குமரா, உன்னால் இவனை தனியாக இழுத்து வந்துவிட முடியும் தானே என்றவர் அவனது ஆமோதிப்பை தொடர்ந்து பந்தத்தை பிடித்தபடி அருவியை நோக்கி நடக்க துவங்கினார். மித்ரா நித்திலனை நோக்கினாள். அவள் பெண் உள்ளம் ஆயிரம் நினைத்த போதும் அறிவு அவனை சற்று தொலைவில் நிறுத்தி வைப்பதே நல்லது என்று சொல்லிக்கொண்டே இருந்தது. இவனை எப்படி நம்பி உடன் அழைத்து செல்வது? இதே சாமனை வீழ்த்தும் போது என்ன சொன்னான்? இவளை கொன்றால் எனக்கென்ன, சோழ தேசத்தின் நன்மதிப்புதான் முக்கியம் என்று சொன்னானே. அந்த சாமனை திசை திருப்பத்தான் அப்படி சொன்னானா? அல்லது உண்மையிலேயே மனதிலிருந்து வந்தவைதானா?
நடப்பதை பார்த்தால் இவரை எதிர்பார்த்து வந்தது போலல்லவா இருக்கிறது. இவன் மட்டுமின்றி இவன் தந்தையும் கூட அறிந்தே இருந்திருக்கிறார். சோழ நாட்டை சேர்ந்த இருவருக்கு தெரிந்த ரகசியம், சிரமப்பட்டு கட்டி காத்த ரகசியம். அதற்கு ஆபத்து வருவதோ தாய் நாட்டிலிருந்து. வெட்கத்தில் முகம் சிவந்தது மித்ராவுக்கு. உரலாய் இடித்த தலைவலியும் ஊசியாய் குத்த துவங்கியிருந்த இடைக்காயமும் கூட இந்த வலிக்கு முன்பு ஒன்றுமில்லாமல் போனது. ஆனால் இவன் எந்த அளவு சோழ அபிமானி? இவனது நல்லெண்ணம் எந்த மட்டும் நமக்கு நன்மை விளைவிக்கும்? உண்மையில் இவன் உள்நோக்கம்தான் என்ன? தயக்கத்துடன் நித்திலனின் மீது ஒரு கண் வைத்தபடியே மித்ரா மன்னரை பின்தொடர்ந்தாள். வலியால் அரற்றி கொண்டிருந்த சாமனை பற்றி இழுத்தபடி நித்திலனும் அவர்களை தொடர்ந்தான். அருவியின் நீரிழைகளை கிழித்து கொண்டு செல்வது போல ஒரு பக்கமாய் நீர்த்திரை மறைத்திருந்த சிறு பாதையை தொட்டு ஒரு குகைக்குள் நுழைந்தனர். அதி பிரம்மாண்டமான குகை அது. மலையை குடைந்து நெடுந்தூரத்துக்கு நெடுந்தூரம் சென்றது அது. சுண்ணக்கல் விழுதுகள் குத்தூசிகளாய் முளைத்தும் தொங்கியும் கொண்டிருந்தன. குகையே பெரும் சுறாவின் வாய் போன்றும் சுண்ண விழுதுகள் கூரிய பற்கள் போன்றும் நிறைந்து கிடந்தன. உள்ளே ஓடிய சிறு ஓடையின் சலசலப்பு பாறைகளில் மோதி எதிரொலித்த விதம் எங்கோ நட்டுவனாரின் ஜதிக்கு தாளமிடும் சதங்கை பாதங்களாக இசைத்தன. உலகின் உட்புறம் போல இருளுக்குள் நீண்டு சென்ற அந்த குகையின் முகப்பு பகுதியிலேயே இவர்கள் தங்கிவிட்டனர். அந்த முகப்பு குகையை பந்தங்கள் பல ஒளியேற்றி இருந்தன. அங்கே ஒருவர் தங்குவதற்கான அத்தனை வசதிகளும் இருந்த போதிலும் அவற்றில் தென்பட்ட எளிமை அது ஒரு மன்னனின் இருப்பிடம் என்ற எண்ணத்தை தர மறுத்தது. நித்திலனுக்கு அந்த நெடிய பிக்கு தங்கியிருந்த குடில் நினைவுக்கு வந்து போனது. ஒரு நீண்ட பெருமூச்சு வெளிப்பட்டது அவனிடமிருந்து. அரை மயக்க நிலைக்கு சென்றிருந்த சாமனை ஒரு கூம்பு படிக பாறையோடு நெடுங்கொடி கொண்டு பிணைத்தார்கள். ஈர உடையால் குளிரில் ஏற்பட்ட நடுக்கத்தை மறைக்க மித்ரா எவ்வளவோ முயன்ற போதிலும் இரு ஆண்களுமே அதை உணரத்தான் செய்தார்கள். ஆனால் நித்திலன் செய்வது அறியாது நின்றான். மற்றவர் ஒரு நெடுந்துகிலை எடுத்து கொடுத்து உடுத்தி கொள்ள சொன்னார். தயங்கியபடி சென்றவள் சற்று நேரத்திற்கெல்லாம் அந்த வெண்துகிலை முடிந்த மட்டும் சுற்றி கொண்டு வந்தாள். அவளை கண்டதும் நித்திலனுக்கு இதயம் தறிகெட்டு ஓடத் துவங்கியது. அத்தோடு பார்வையை மித்ராவின் பக்கம் திருப்புவதையே நிறுத்தி கொண்டான். ஒரு குடலையிலிருந்து நீண்ட மணி சீலை ஒன்றை எடுத்து வந்து சாமனின் காயங்களை மேலாக கட்ட துவங்கினார் மன்னர். சற்று நேரத்துக்கு அரற்றி கொண்டிருந்த சாமனின் குரல் எதிரொலி தவிர அங்கே ஒருவரும் வாய் திறக்கவில்லை. ஒரு மணித்துளிக்கு ஓராயிரம் வார்த்தை பேசக்கூடிய மித்ரா இப்படி அமைதியே உருவாய் நிற்பதற்கு மரியாதை மட்டுமே காரணமில்லை என்பது புரிந்தது போல அவரே பேசினார். தலையில் இடித்து கொண்டாய் போல் இருக்கிறதே, நிரம்பவும் வலிக்கிறதா அம்மா? ஏதாவது மருந்திழைத்து தரட்டுமா?
வேண்டாம், இப்போது ஒன்றுமில்லை. அவள் முகத்தில் தன் வலியை காட்டிலும் வேறேதோ ஒன்று இருந்தது. விழா நாட்களில் கோடி சூரியனின் பிரகாசத்தோடு தேரில் இந்திரன் போல பவனி வரும் பெருமைக்குரிய மன்னர் இப்படி சந்நியாச கோலத்தில் ஒரு கயவனுக்கு சேவகம் செய்வதா? மன்னரையே பார்த்து கொண்டிருந்தவள் கண்களில் முத்துக்கள் திரண்டன. அதை கண்ணுற்றவராய், பெண்ணே, நடந்தவை எண்ணி வருந்துவதில் எந்த பலனும் இல்லை. நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணிக்கொள்வோம். மித்ராவின் வெஞ்சின பார்வை நித்திலனின் மீது வீழ்ந்து மீண்டது. அதையும் கண்டு கொண்டவராய், நமக்கு நடக்கும் நன்மை தீமைக்கு நாமே காரணமாகிறோம் மகளே. இதற்கு யாரையும் குறை கூறுவதில் அர்த்தமில்லை. இத்தனை காலமாய் உங்கள் இருப்பிடம் அறியாமல் இருப்பும் அறியாமல் போரின் கடைசி நாள் நான் அடிபட்டு வீழ்ந்ததும் தன் உயிர் பிரியும் தருவாயிலும் என் சாரதி பவபுத்திரன் என்னை பத்திரமாக இந்த மலைவாழ் மக்களிடம் அழைத்து வந்துவிட்டான். மிக பலமான காயங்கள். நான் குணமடைவதற்கு பல திங்கள் ஆகிவிட்டன. அதற்குள் நாட்டின் நிலை உணர்ந்திருந்தேன். இப்போதைக்கு மறைந்து வாழ்வது உசிதம் என்று உணர்ந்து இங்கேயே தங்கினேன். இந்த இடம் குறித்து என் தந்தைக்கு எப்படி தெரியும்? பவபுத்திரன் இப்போது சிறை கைதியாக தஞ்சையில் இருக்கிறான். அவன் மூலம் அறிந்து கொண்டதாக உன் தந்தை சொன்னார். அவரது இந்த இருப்பிடம் குறித்த ஓலையைத்தான் இத்தனை நாளாய் சுமந்து கொண்டு திரிந்திருக்கிறான். இந்த இடம் மட்டும் சதிகாரர்களுக்கு முன்பே தெரிந்திருந்தால். நித்திலனுக்கு சிலிர்த்தது. அது போகட்டும், உன் பெயர் என்னம்மா? நான் பெருவணிகர் அபராஜிதரின் மகள், பெயர் மித்ராதேவி. நீங்கள் இருவரும் இங்கே எப்படி வந்தீர்கள் மித்திலங்குமரா? அரசே, உன்னை உன் தந்தை அனுப்பினாரா? இயல்பு போல அவர் கேட்ட விதத்திலேயே அவன் முகம் சுணங்கினான். அவரது தற்போதைய நிலை நினைவில் வந்து மனதை இறுக்கியது. அவனது அமைதியும் இறுகிய முஷ்டியும் சொன்ன செய்தியை சுலபமாய் புரிந்து கொண்டவர் முகத்தில் ஒரு சிறு மாற்றத்தை ஏற்படுத்தியது. அமைதியே உருவாய் இருந்த முகம் கனத்தில் கோபம் பூசிக்கொண்டது. புரிகிறது, கவலை கொள்ளாதே குமரா. இதோ இருக்கிறதே துருப்புச்சீட்டு. உன் தந்தையை விரைவில் மீட்டு விடலாம். சாமனை காட்டி அவர் சொன்னதும் நித்திலன் திகைத்தான். இவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா அரசே? இவன் யார் என்று தெரியாது. எனினும் இவன் யார் அனுப்பிய ஆள் என்று ஓரளவு ஊகம் உண்டு குமரா. இவன் இப்போது வந்த காரணம் யாது, இவன் செய்யக்கூடிய செய்து கொண்டிருக்கும் செயல்கள் யாவை என்பன குறித்தும் ஓரளவு அறிவேன். இவன் இடைக்கச்சில் ஏதோ புடைத்து தெரிகிறதே, அதை முதலில் என்னவென்று பார். சாமனின் இடைக்கச்சிலிருந்த குமிழை எடுத்து மன்னனிடம் தந்தான். அதை திறந்து நுகர்ந்து பார்த்தவர் சிரித்தார். என் எண்ணம் சரிதான். இவன் இலக்கு நான் தான். இது மிகவும் சக்தி வாய்ந்த விஷம். எனக்காக பத்திரப்படுத்தியிருக்கிறான் போலும்.
அவரது இலகு பேச்சில் இளையவர்கள் இருவருமே அதிர்ந்து போயினர். பதற்றம் வேண்டாம் மக்களே, அதைத்தான் நீங்கள் இருவருமாக தடுத்து விட்டீர்களே. இப்போது நான் அல்லவா உங்களுக்கு கடமைப்பட்டவனாகிறேன். அரசே, இப்படியெல்லாம் பேசி எங்களை துன்புறுத்தாதீர்கள். உண்மையான வருத்தத்தோடும் உரிமையோடும் மித்ரா உரைத்தாள். பரிவோடு சிரித்தவர், சற்று இங்கேயே இருங்கள், வருகிறேன் என்றார். வேறேதும் பேசாமல் ஒரு வேல் கம்புடன் வெளியே சென்றார். அவர் திரும்பி வரும் வரை நித்திலனும் மித்ராவும் எதுவும் பேசிக் கொள்ளவில்லை. இருவர் மனதிலும் ஏதேதோ எண்ணங்கள். இளவரசி விஷயத்தில் இருவருக்குமே மற்றவர் மீது நம்பிக்கை திரும்பி இருந்த போதும் மித்ராவால் மட்டும் மன்னரை இத்தனை அருகில் வைத்துக்கொண்டு அந்த நம்பிக்கையை கொண்டாட முடியவில்லை. நித்திலனுக்குள் இருக்கும் நல்லவன் எப்போது சோழனாய் உருமாறுவானோ என்ற பதட்டம் அவளுக்கு வினாடிக்கு வினாடி அதிகரித்து கொண்டே போனது. ஆனால் நித்திலன் அப்படியல்ல, அவன் வேறு நிலையில் இருந்தான். மித்ரா ஈரம் தோய்ந்த தன் கச்சையும் சீலையையும் மாற்றியிருந்த போதும் கூந்தலின் ஈரம் காய்ந்திருக்கவில்லை. ஆதலால் அவள் கட்டியிருந்த கூந்தலை அவிழ்த்து விட்டிருந்தாள். மலர்களும் முத்துச்சரங்களும் அணிகளும் அணி செய்யாத கூந்தல் ஈரத்தில் பளபளத்தபடி படுத்து கிடந்தது. அவை சொட்டிய புனல் பிரவாகமாய் வெண் துகிலையுடைய நனைந்த விதத்தில் வேறெங்கோ அனல் கனன்றது. கடார செழிப்பை காட்டிய மேனியில் ஆங்காங்கே திரண்டு நின்ற நீர்த்திவளைகள் வந்த ஒளியில் பொற்சிலையிலிருந்து வழிந்தோடும் சொர்ண பிழம்பாக தெரிந்தன. இதை கண்டும் காணாதவன் போல முகத்தை திருப்பிக் கொண்டான் நித்திலன். அவன் வரையில் அவள் மேலிருந்த ஐயமெல்லாம் நடுக்கடலில் ஒரு மழை பொழுதில் கரைந்து விட்டன. இப்போது நிறைந்திருப்பதெல்லாம் வேறொரு எண்ணம் மட்டுமே. அதையும் காட்ட வழியின்றி காலம் கருதி காற்றில் பெருமூச்சாய் கரைந்து கொண்டிருந்தான். சற்று நேரத்திற்கெல்லாம் மன்னர் சங்கிரமர் திரும்பி வந்தார். அவரது ஒரு கையில் முயல்கள் இரண்டும், மறு கையில் குடலையில் பழங்களும் சில பச்சிலைகளும் இருந்தன. புரிந்து கொண்டவளாய் மித்ரா தன் குருவாளோடு ஓடிச் சென்றாள். இதற்கு தாங்கள் சென்றிருக்க வேண்டியதில்லையே வேந்தே. நித்திலனது வருத்தம் அவள் அடிமனதை சுட்டது போலும். உடனே நிமிர்ந்தாள் மித்ரா. கண்களில் தீப்பொறி பறந்தது. தொடர்ந்து அது நாவிற்கு இடம் மாறியது. அதெப்படி எங்கள் இடத்துக்கு வந்தால், அதிலும் மகாகணம் பொருந்திய சோழர்கள் வந்திருக்கும் போது நாங்கள் தானே உங்களை கவனிக்க வேண்டும். இல்லையென்றால் எங்களின் விருந்து உபச்சார முறையை பற்றி என்ன நினைப்பீர்கள்? உடனே உணவு படைக்காத துரோகி என்று முத்திரை குத்திவிட மாட்டீர்களா? சொல்லிவிட்டு மன்னரை பார்த்து இடையிட்டு பேசியதற்கு மன்னிப்பு கோரும் பாவனையாக பணிந்தாள். ஒரு குறுகுறுத்த பார்வையோடு தலையசைத்தவர் வேறேதும் பேசவில்லை. யாரும் யாரையும் காரண காரியமின்றி குற்றவாளியாக்க முடியாது. புரியாமல் உளராதே. ஆமாம், என் பேச்சு உளறலாகத்தான் இருக்கும். வேறெப்படி இருக்கும்? சிரிக்க பேசி நண்பனை முதுகில் குத்தும் உமக்கு அது வேறெப்படி இருக்கும்? வணிகம் செய்ய வந்துவிட்டு வஞ்சகம் செய்வதுதானே உங்கள் சோழகுல வழமை. மித்ரா, பெண்ணே, போதும். சிறு பிள்ளைகள் பேசுவதை வேடிக்கை பார்க்கலாம் என்றால் இதென்ன விபரீத பேச்சு? இது உனக்கு அழகல்ல. ஆனால் அரசே, அவர்கள் நடந்தவை குறித்து விவாதிக்கும் பக்குவம் உம் இருவருக்குமே இல்லை என்பது என் கருத்து. இப்போது அதை விடுத்து வலதுபுறம் இன்னும் தீயில் படுமாறு சுற்றிவிடு. பச்சிலைகளை மசித்து காயங்களில் பூசி மணிச்சீலையால் அவற்றை கட்டிக்கொண்டே மித்ராவை பணித்தார் அவர். சாமனை பிடித்தபடி நின்றிருந்த நித்திலன், மன்னித்து விடுங்கள் அரசே, உங்கள் மனம் புண்படும்படி. நித்திலனை இடையில் நிறுத்தி, அப்படி ஒன்றுமில்லை குமரா என்றார் சங்கரமர். ஆயினும் தங்களின் இந்த பெருந்தன்மையும் முக்கியமாக நல்லெண்ணமும் இங்கே வேறு சிலருக்கு இல்லாமல் போனதுதான், அதுதான் வருத்தத்துக்கு உரியது. அவன் தன்னைத்தான் குறிப்பிடுகிறானோ என்ற எண்ணத்தில் கழி ஒன்றில் தொங்கவிடப்பட்டிருந்த முயல் மாமிசத்தை தீயில் வாட்டி கொண்டிருந்தவள் நிமிர்ந்து அவனது முகம் நோக்கினாள். ஆனால் அவனோ சங்கரமரைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அந்த பார்வையில் ஒரு ரகசிய செய்தி ஒளிந்து கொண்டிருப்பது போல பட்டது அவளுக்கு. மன்னர் முகத்திலோ அந்த ரகசிய செய்தியை புரிந்து கொண்டதற்கு அடையாளமாய் ஒரு வெளிச்ச புன்னகை. இங்கே என்ன நடக்கிறது? அதுவும் அப்படியோ? அப்படியென்றால் அந்த சிலரை சரியான சமயத்தில் இனம் கண்டு கொள்ளாததுதான் என் தவறு என்றாயா? அப்படி சொல்லவில்லை அரசே, இனம் காண முடியாமல் போனது துர்பாக்கியம் என்கிறேன், அவ்வளவுதான். உரக்க சிரித்தார் சங்கரமர். பலே வணிகனே, நீ பேச்சில் கெட்டிக்காரன்தான். அதற்கு அவர்கள் தனி பயிற்சி எடுப்பார்கள் போல் இருக்கிறது அரசே. குமாரரை பேச்சில் வெல்வது என்பது மிக கடினம். என்ன விந்தை, இன்னுமா உன்னிடம் அவன் வீழ்ந்துவிடவில்லை? அதிசயம்தான். சிரித்தவரை பார்த்து திகைத்து நின்றனர் இருவரும். மித்ராவின் முகமோ இரத்த நிறமே கொண்டுவிட்டது. பேச்சில் சொன்னேன் பெண்ணே என்று இறுதியாக அவர் சேர்த்து கொள்ளவும் சிவந்த முகத்தை காட்ட முடியாமல் தலை கவிழ்ந்து கொண்டாள் மித்ரா. மித்ராவிடம் வீழாத ஒரு மனிதனை பிரம்மதேவன் இனிமேல்தான் வடிவமைக்க வேண்டும் வேந்தே என்ற நித்திலன் அவர் போலவே சிறிது இடைவெளி விட்டு பேச்சில் சொன்னேன் எனவும் இடி இடியென சிரித்தார் சங்கிரமர். நல்லது நல்லது, கேட்டுக்கொண்டாய்தானே மித்ரா என்றார். அரசே, வெகு நாழிகை ஆகிவிட்டதுவே, தங்களுக்கு பசியார வேண்டாமோ? பேச்சை திசை திருப்ப முயன்றாள் மித்ரா. அதற்கும் நகைத்தவர், உனக்கொரு எச்சரிக்கை நித்திலா, இந்த ஸ்ரீவிஜயத்து பெண்கள் ஒன்று சொல்லும் போது அதை உடனே கேட்டுவிட வேண்டும் தெரியுமா? அதுதான் நமக்கு எப்போதும் நல்லது என்று விளையாட்டாக சொன்னார். மித்ரா ஒரு இலையில் முயல் கறியை வைத்து பணிவோடு அளித்தாள். அந்த உண்மை உணர எனக்கு இருவேறு சந்தர்ப்பங்கள் வாய்த்தன அரசே. ஓஹோ, அப்படியா? ஒன்று இங்கே பரிமாறிக்கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறேன், மற்றொன்று எங்கே? வேடிக்கையாக வினவினார் சங்கிரமர். ஒரு முறை அரை மயக்க நிலையில் முனகிக் கொண்டிருந்த சாமனை எச்சரிக்கையாக நோக்கிய நித்திலன் மீண்டும் மன்னரை பார்த்து மெல்லிய குரலில் பதிலளித்தான். களத்தில் சாவகம் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது அரசே என்று. அவனது பதிலில் அசைவற்று போனார் மன்னர். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.